மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் ஆஹ் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. ஆஹ் வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசியினருக்கு சனி வக்ரகாலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியினருக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு. இங்க வக்ரம் அடைகிறாரு சனி. சனி வக்ரம் அடைந்தாலுமே திரும்பவும் நான்காம் இடத்துக்கு வரலன்னும் போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியோட பயம் போகும், ஓகேங்களா? கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அர்த்தாஷ்டம சனியில விருச்சிக ராசியினர் படாத பாடுபட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து வீட்டுல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாயாருடன் சரியான அணுகுமுறை இருந்திருக்காது. அவங்களுக்கு அவங்க கூட பிரச்சனை இல்ல, அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் அப்படின்றத ரொம்ப அதிகமாவே இருந்திருக்கும். இப்ப விருச்சிக ராசியினருக்கு இந்த வக்ர சனி காலம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியினர் தொழில், கட்டுமான பணி, மருத்துவ பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் அடுத்த மாதம் பாத்தீங்கன்னா சனி வந்து கன்னி ராசியில நுழைறாருன்னும் போது அது உங்களுக்கு லாபமா வருது. லாப இடத்துல உங்க ராசி அதிபதி நுழையும் போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க சனி வக்ரம் அடையும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வேலை தொழில நல்ல மாற்றங்கள் இருக்கு. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், மருத்துவம், கெமிக்கல் மற்றும் போலீஸ், ஆர்மி மற்றும் செக்யூரிட்டி, ஃபயர் இன்ஜின் இதுல எல்லாம் ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. இத்தனை நாள் வேலை செய்யற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டைட்டா, ரொம்ப சாட்டிஸ்பாக்சன் இல்லாம ஏதோ நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணுன்ற மாதிரி நீங்க இத்தனை நாள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. பட் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வருகின்ற மூன்று மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமா தான் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசினருக்கு வந்து கடந்த இரண்டு மாதமாவே மன அழுத்தங்கள் அதிகமா இருந்திருக்கும். ஆஹ் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் அதிகமா ஏற்பட்டிருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது, நமக்கு நடக்கிறதுலாம் நல்லதா இல்லைன்ற அந்த ஒரு பயம் ரொம்பவே அதிகமா இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப சரியாகுங்க. வருகின்ற ஆகஸ்ட் மாதத்துல இருந்து என்ன பண்ணலாம், எது நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றம், எது நம்மளுடைய வேலைக்கும் இல்ல தொழிலுக்கும் எது நமக்கு நல்ல முன்னேற்றமா இருக்க போகுதுன்ற தெளிவான சிந்தனை கிடைக்கும். அது மூலமா நீங்க பயணத்தை தொடங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வக்ர சனி காலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க ரொம்ப எதுல கவனமா இருக்கணும்னா, உங்களை விட சின்ன பசங்க, உங்களை விட வயதுல குறைந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதாவது என்னன்னா, வக்ர சனி வந்து அஹ் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். உங்களுக்கு பாசிட்டிவா சில விஷயத்த கொண்டு வந்து சேர்த்துட்டு அதுல வந்து உங்களுக்கு பிரச்சனைகளையும் கொடுத்துரும். அப்போ உங்களுக்கு வந்து உங்களை விட வயது சின்னவங்க கிட்ட வந்து ஒரு அவமானம் ஏற்படுறதோ, இல்ல அதனால உங்களுக்கு வந்து தலைகுனிவு ஏற்படுறதோ அதுக்கான சூழ்நிலை இருக்குன்னும் போது நீங்க உங்களை விட வயது குறைந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்க இந்த காலகட்டத்துல அஹ் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணுங்க. அதாவது என்னன்னா, ஆஹ் நிறைய பேருக்கு வந்து வேலையிலயும் சரி ஒரு தொழிலையும் சரி ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க டக்குன்னு ஒரு சேஞ்ச் கிடைக்குது, நான் ஜம்ப் ஆயிடுறேன் அப்படின்னு யோசிப்பாங்க. டக்குன்னு ஜம்ப் ஆயிடுவாங்க. ஆஹ் ரொம்ப நாளா வேலை காத்துட்டு இருந்தேன்ப்பா, இப்பதான் ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நான் அதுக்கு மூவ் ஆயிடுறேன், நான் இதுல இருந்து நான் வந்து ரிலீஃப் ஆனா போதும், இதுல இருந்து தப்பிச்சா போதும்னு ஒரு வேலையை போய் இப்ப அமர்ந்துருவாங்க. பட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு மூணு மாதத்துல கிடைக்கக்கூடிய வேலையோ தொழிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகளை அதிகப்படுத்துறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு. சோ ஆஹ் வரக்கூடிய சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது சாதகமா இருக்குமான்றத கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. அஹ் ரெண்டு மூணு வாட்டி நீங்க யோசிச்சு அதுல முடிவு எடுத்துக்கிறது நல்லது. சில பேருக்கு அது லக்கா வந்து நல்லதாவே வந்துரும். சில பேருக்கு அந்த சேஞ்சஸ் வந்து இன்னும் பிரச்சனைகளை அதிகப்படுத்தணும். அதாவது வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி அஹ் இங்க இருக்க பிரச்சனையில இருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு புதுசா வேலை என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கு போறேன், இல்ல இந்த தொழில் தான் எனக்கு சரியா அமையல, நான் புதுசா தொழில் தொடங்குறேன்னு மாற்றம் ஏற்படும் போது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு புதுவித பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இந்த பிரச்சனையை நீங்க இத்தனை நாள் சமாளிச்ச பிரச்சனையாவது உங்களுக்கு அதுல வந்து ஒரு நாலேஜ் இருக்கும், அதை எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்ற எக்ஸ்பீரியன்ஸாவது இருக்கும். ஆனா புது பிரச்சனைன்னும் போது ஐயோ நம்ம இந்த இடத்துல அதுக்கு பழைய இடமே பரவாயில்ல அப்படின்னு புலம்புற அளவுக்கு வந்துடக்கூடாது. அதனால புதுசா ஏதாவது சேஞ்சஸ் வருது வேலையிலயும் தொழிலையும் உங்களுக்கு சேஞ்சஸ் வருதுன்னா அதை ரெண்டு மூணு வாட்டி யோசிங்க. உங்களுக்கு அது செட் ஆகுமா ஆகாதா, உண்மையிலேயே அது பெனிஃபிட்டான்னு யோசிச்சு அதுல முடிவு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆஹ் இந்த மாசம் மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்த மாதத்துல இருந்து வந்து உங்களுக்கு கண்டிப்பா நல்ல வரனாவே அமையும். உங்களுக்கு செட் ஆகக்கூடிய, உங்களுக்கு பொருந்தக்கூடிய வரனாவே உங்களுக்கு வரும். அப்படி வருகிற வரனை நீங்க தேர்வு செய்து உங்க திருமணத்திற்கான ஏற்பாட்டுக்கு நீங்க முயற்சி எடுக்கலாம். ஓகேங்களா? சோ திருமணமும் சரி வேலை தொழிலும் சரி இந்த காலகட்டம் வருகின்ற மூன்று மாத காலகட்டத்துல நல்ல மாற்றம் இருக்கு. அதுல உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதான்றத பாத்துக்கோங்க, முக்கியமா வேலை தொழில்ல மட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க, குழந்தைக்காக இன்னும் எனக்கு இன்னும் குழந்தை அமையல, ட்ரீட்மெண்ட்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பெத்துக்கணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து கண்டிப்பா பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குங்க. ஆஹ் ரொம்ப நாளா நான் வந்து ஐயூஏ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கேன், டாக்டர் கிட்ட நான் வந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், பிசிஓடி பிரச்சனை இருக்கு அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து வந்து உங்களுக்கு நல்லதாவே இருக்கு. அடுத்த மூன்று மாதத்துல உங்களுக்கு குழந்தைக்கான பாசிட்டிவ் நியூஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? சோ இந்த வக்ர சனி காலத்துல குட் அண்ட் பேடும் கலந்து இருக்கு. சோ இதுல எது உங்களுக்கு செட் ஆகும்ன்றத நீங்க தேர்வு செஞ்சுக்கணுங்க.